ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். கோயம்புத்தூருக்கு போயிடுறாங்க அனுவும் அபியும். ஆனால் ஆகாஷ் ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, அவங்க எடுக்கலையா, அதனால மனசு உடஞ்சிடுறாங்க. இவன் என்ன, இவன் ஏதாவது பண்ணிடுவான் போல இருக்கே, அதுக்குள்ளே நம்ம எப்படியோ திட்டம் போட்டு அனுவையும் அபியும் கோயம்புத்தூருக்கு அனுப்பிட்டோம். ஆனால் சீக்கிரமே அனுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு முரளி திட்டம் போடுறாங்க. எப்படியோ அனுவையும் அபியையும் அனுப்பிட்டோம், ஆனால் இப்படியே விடக்கூடாது, எப்படியாவது அணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வச்சிடணும், அப்போ தான் நம்ம ரூட் கிளியர் ஆகும், அதுக்கப்புறம் போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்னுட்டு திருப்பூரில் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நல்ல ஃபேமிலிமா அப்படின்னு சொல்லிட்டு அனுவோட அத்தைக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா அனு அத்தையை தான் தான் வசப்படுத்தி வச்சிருக்காரே, பிடிச்சா புளியங்கம்மா பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனு அத்தையை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. நல்லவன் போர்வையில் இருக்காங்களா, அதனால இங்கே முரளி என்ன சொன்னாலும் சரி சரின்றாங்க. சரிங்க தம்பி வர சொல்லுங்க, நான் அணுவை சம்மதிக்க வச்சு ரெடி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. நல்லதா போச்சுமா, நான் அனுப்புகிறேன், அவங்களே நாளைக்கே வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அணுகிட்ட கேட்குறாங்க, சரிம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வேணான்னு சொல்லலத்த அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அபியும் என்ன அக்கா சரிங்கிறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. ஆகாஷ் அப்படி என்ன நினப்பா வந்தாலும் சரி நமக்கு வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. முழு மனசோட இந்த மாப்பிள்ளையை கட்டிக்குவோம் அப்படின்ட்டு அனு ரெடியாகிறாங்க. பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு மாப்பிள்ளையோட பார்க்க வர்றவங்களா அவங்க முன்னாடி போய் டீ இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அனு கொடுத்த கையோட சந்தோஷமா போகிறாங்க. அபியும் அப்போ அக்கா நம்ம அவ மனசுல குட்டி பாசி இல்லை, இதை தெளிவாக அந்த ராகவிட்டு டென்ஷன் பார்த்துட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சோன்னே என்ன அபி கால் பண்ணுறாளே, ஏதாவது அவங்க அக்கா மனசில் இருக்கிற சம்மதிச்ச தெரிஞ்சிட்டாளா அப்படின்ட்டு ஆர்வமாக எடுக்கிறாங்க ராகவ். எடுத்த கையோட உங்கள் ஃபோட்டோ ஒன்று ஒன்று அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோ பார்க்குற ராகவ், அந்த மாப்பிள்ளை தான் எங்கள் அக்காவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை, திருப்பூரில் நல்ல பெரிய வேலையில் இருக்காங்களாம், சூப்பர் தங்கமான குணம், நல்ல இடம், எங்கள் அக்கா சந்தோஷமாக சம்மதம் சொல்லிட்டா. அவன் மனசில் ஆகாஷ் குட்டி பாஸ் இருந்தா இப்படி சம்மதம் சொல்லுவாளா? இப்போ நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, இனிமேல் என் தம்பி மனசில் அனு இருக்கா, அவன் அக்கா மனசில் என் தம்பி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, அதுக்காகத்தான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், புரிஞ்சதா? இதோட விட்டுருங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க அனு அபி. அதுக்கப்புறம் என்ன இவ அபி இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி செம்ம மூளை குழம்பி போகிறாங்க. என்ன தம்பி இப்படி சொல்கிறான், அவள் ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லல இங்கே வீட்டில் வந்து தம்பிக்கிட்ட சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தாங்க இவங்க மாத்திரை எடுத்துட்டு சாப்பிட போகிறாங்க. ஆகாஷ் வேக வேகமாக அனுவுக்கு கால் பண்ணுறாங்க, அவங்களும் எடுக்கலை. அதனால மனசு வெறிச்சு வெறுத்து போயிடுறாரு சுத்தமாக. எனக்கு அணுவே இல்லை, நமக்கு காதலே இல்லைங்க, நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னுட்டு சூசைட் பண்ணிக்க போகிறாங்க. மாத்திரையை சாப்பிட்றாங்க. அதை எரிஞ்சு தெரிஞ்சு அனு ஓயாம ஃபோன் பண்ணுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.